என்னோட பேர் முத்தொலி. நம்ம இங்கே இருக்க இந்த சைட்டை பார்த்து புக் பண்ணதுக்காக கஸ்டமர் வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட கருத்து நம்ம இப்போ கேட்கலாம். வாங்க, கஸ்டமர் கிட்ட பேசலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
நான் சென்னையிலேருந்து அருகில் வந்திருக்கேன். இடம் ரொம்ப நல்லா இருக்குது. இங்கேருந்து காட்டுப்பள்ளி துறைமுகம் பக்கத்தில் இருக்குது. ஆர்பாரு இந்த கிராமம் பக்கத்தில் இருக்குது. இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் வேறு எங்கேயும் கிடைக்காது.
அதான் என் சிஸ்டரை கூட்டின்னு வந்து.
இது இல்லை, என்ன இரநூத்தி எழுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு. ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. இது பின்னால் நமக்கு பொக்கிஷம் மாதிரி உதவும்.
சொல்ல வேணாம், கஸ்டமர் மாதிரி பேசு.
ஆ ரெடி.
நாங்கள் இப்போ வந்து எங்கள் அண்ணா வந்து இந்த இடத்த பார்க்கணும்னு சொன்னார். அதனால தான் அவருடைய சன்னதிக்கும் எங்களுடைய சன்னதிக்காக தான் நாங்கள் இந்த இடத்த பார்க்க வந்திருக்கோம். இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் சதுரடியில் இந்த D T C P approved D T C P approved RERA approved நம்மளுக்கு ஒரு தணிகை எஸ்டேட் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த இடத்த வந்து புக் பண்ணுறதுக்காக பார்த்துருக்கோம். இப்போ புக் பண்ணிட்டு தான் நாங்கள் போகிறோம். சரிங்களா? நீங்களும் வாங்க, பயனடைங்க. நல்ல சைட்டு. ஒரு இவ்வளோ லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு சைட்டு கிடைக்கிறது கஷ்டம். நம்ம தணிகையிலேருந்து போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து பாருங்கள்.
இவங்க இந்த இடத்துல இடம் வாங்கி பயனடைஞ்ச மாதிரி சாதாரண மக்களும் இந்த இடத்துல இடம் வாங்கி ப பயனடையணுன்றதுக்காக தான் நாம் தணிகை, நம்மளோட தணிகை நமக்காக இந்த இடத்த நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. சாதாரண ஒரு மக்களும் வீடு இல்லாத மக்களும் இந்த இடத்துல வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணுன்றதுக்காக தான் தணிகை வந்து நமக்காக அமைச்சு கொடுத்த இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. குறைந்த ஃப்ளாட்டுகளே இருக்குது. சீக்கிரம் வாங்க, பயன்பெறுங்க, இடம் வாங்குங்க, வீடு கட்டுங்க. உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக இருங்க.
ரொம்ப நன்றி. எங்களை இடத்த எட்டாந்து காமிச்சதுக்கு நன்றி.
இந்த இடத்த வந்து பார்த்தோம், நல்லா இருக்கு. ரொம்ப நன்றிங்க.
ஓகே, ஸோ நம்ம கூட வந்து இந்த கஸ்டமர் நான் லேண்ட் வந்து புக் பண்ணிட்டாங்க.
கொடுத்தாங்க இந்த இடத்த சொல்லு.
லிமிட்டட் பிளாட்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. So don't miss this opportunity. உடனே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிளாட்டை பாருங்கள், வீடு கட்டுங்க, குடியேறுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி.